விந்து விட்டவன் நொந்து கெட்டான். இந்த பழமொழியை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி ம், சித்தர்கள் வச்சிருந்த ரகசியம் உண்மையிலே என்ன? உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இது வெறும் கட்டுப்பாடு சம்பந்தப்பட்டது இல்ல. ஒரு துளி விந்து எண்பது துளி ரத்தத்துக்கு சமம். அது உண்மையா? வாங்க, இந்த நாப்பத்தெட்டு நாள் மண்டலத்துக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு ஆழமா பாப்போம்.
நிச்சயமா. நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. நாம இங்க பார்க்க போறது உடலுக்குள்ள நடக்கிற ஒரு ஒரு அல்கெமி பத்தி. சித்தர்கள் பார்வையில இது அவங்களோட காயகல்ப கலையோட முதல் படி. நவீன அறிவியல் பார்க்கிற மாதிரி உடலை வெறும் மிஷினா பார்க்காம அதை ஒரு தெய்வீக கருவியா மாத்துறதுக்கான வழிகளை அவங்க வகுத்திருக்காங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள்ல நாம சாப்பிடுற சாப்பாடு எப்படி ஒரு சூட்சும சக்தியா மாறி அந்த சக்தி எப்படி நம்ம உடலையும் மனசையும் ஏன் நம்ம விதியை கூட மாத்துதுங்கிறதான் விரிவா அலச போறோம்.
சரி, அப்போ இந்த மாற்றத்தோட முதல் படியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு துளி விந்து உருவாக நாம சாப்பிடுற உணவு அது வந்து ஏழு கட்டங்களை கடக்கணும்னு உங்க மூலங்கள்ல இருக்கு. அது என்ன ஏழு நிலைகள்? இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஆமா, சித்தர்கள் இத வந்து சப்த தாதுக்கள்னு சொல்றாங்க. அதாவது ஏழு திசுக்கள். நாம சாப்பிடுற உணவு முதல்ல சாரம், அப்புறம் செந்நீர், அடுத்து ஊன், கொழுப்பு, எம்பு, மூளை, கடைசியா ஏழாவது நிலையில சுக்கிலம், அதாவது விந்தா மாறுது. இந்த முழு ப்ராசஸுக்கும் பல நாட்கள் ஆகும். இத ஒரு விலை மதிக்க முடியாத எரிபொருளை பல கட்டங்களா சுத்திகரிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. அதனால தான் அந்த கடைசி பொருளை அவங்க உடலின் சாராம்சமா, உயிர் சக்தியோட திரவ வடிவமா பார்த்தாங்க.
ஓகே, இவ்ளோ விலைமதிப்பான ஒரு சக்தியை நாப்பத்தெட்டு நாட்கள் சேமிக்கும் போது என்ன நடக்குது? உங்க குறிப்புகள்ல இந்த நாப்பத்தெட்டு நாள் பயணத்தை ஒரு முழு உருமாற்றமா காட்டியிருக்காங்க. இதுல முக்கியமான திருப்புமுனைகள்னு எதை சொல்லலாம்?
இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை மூணு முக்கியமான கட்டங்களா பிரிக்கலாம். முதல் கட்டம் உடலின் அடித்தளத்தை சரி செய்வது. ரெண்டாவது கட்டம் மன உறுதியையும் ஜீவனி சக்தியையும் உச்சத்துக்கு கொண்டு போறது. மூன்றாவது கட்டம் அந்த சக்தியையே ஒரு ஆன்மீக ஆற்றலை உருமாற்றுவது. இதுல முதல் கட்டம் முதல் வாரத்திலேயே தொடங்கிடும்.
முதல் கட்டம், அதாவது உடலோட ஃபவுண்டேஷனை சரி பண்றது, அது எப்படி நடக்குது?
முதல் ஏழு நாட்கள்ல ஜடார் அக்னி எனப்படும் செரிமான நெருப்பு சீராகும். பல பேருக்கு பாதி பிரச்சனை இந்த செரிமானத்துல தான் ஆரம்பிக்கும். இந்த சக்தி சேமிக்கப்படும் போது உடலோட வெப்பம் வந்து சரியான அளவுல இயங்க ஆரம்பிக்கும். இதோட முதல் அறிகுறியா உங்க கண்கள்ல ஒரு புதிய பிரகாசம் தெரியும். சோர்வு நீங்கி நாள் முழுக்க ஒரு வித தெளிவு இருக்கும்.
கண்கள்ல ஒரு பிரகாசம். இது இது வந்து வெறும் உடல் ரீதியான மாற்றம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஒருவித மனத்தெளிவையும் குறிக்குதா?
அருமையான கேள்வி. சரியா சொன்னீங்க. அது வெறும் உடல் ரீதியான மாற்றம் இல்ல. அந்த மனத்தெளிவு அடுத்த கட்டத்துல, அதாவது எட்டிலிருந்து இருபத்தி ஒரு நாட்கள்ல உங்க குரல்ல வெளிப்படும். இந்த காலகட்டத்துல ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு நாதம் வலுப்பெறும்.
நாதம்னா உயிர் சக்தியோட ஒலி அதிர்வு. அது வலுப்பெறும்போது உங்க குரலுக்கு ஒருவித காந்த சக்தி கிடைக்கும்.
குரலில் காந்த சக்தியா? அது கேட்க கொஞ்சம் கற்பனையா இருக்கே. இதுக்கு உங்க குறிப்புகள்ல ஏதாவது உறுதியான உதாரணம் இருக்கா? இல்ல இது ஒரு உணர்வு பூர்வமான மாற்றமா?
இது ரெண்டும் தான். அதாவது இது வெறும் குரல் வளம் சம்பந்தப்பட்டதல்ல. உங்க வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒரு உயிர் சக்தி நிக்குது. ஒரு மீட்டிங்ல நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லும்போது அந்த அறை நிசப்தமாகும். உங்க கருத்துக்கு ஒரு இயல்பான கனம் கூடும். தேவையில்லாத வார்த்தைகள் குறைஞ்சி பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமா இருக்கும். இதுதான் அந்த நாதம் செய்வதாக உங்க குறிப்புகள் சொல்லுது.
இதுவே ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்த கட்டமான மன உறுதி பத்தி சொல்லுங்க.
ஆமா, இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தைந்து நாட்கள் வரையிலான காலகட்டம் தான் இரண்டாவது திருப்புமுனை. இந்த நேரத்துல நரம்பு மண்டலம் ஓஜஸ் என்ற உயிர் சக்தியை சேமிக்க தொடங்கும். ஓஜஸ நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி, மன உறுதி, ஒட்டுமொத்த ஜீவனி சக்தியோட பேட்டரின்னு சொல்லலாம். இந்த ஓஜஸ் சேமிக்கப்படும் போது பயம் நீங்கி ஒரு அசாத்தியமான தன்னம்பிக்கை பறக்கும். காரணமே இல்லாத பதற்றம், மனக்குழப்பம் எல்லாம் காணாம போய் மனசுல ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு நிதானம் உருவாகும்.
அப்போ கடைசி கட்டம் தான் உச்சக்கட்ட மாற்றம் நடக்கிற இடமா? தேஜஸ், வாசி நெருப்புன்னு சில வார்த்தைகள் உங்க குறிப்புகள்ல இருக்கு. கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
ஆமா, முப்பத்தாறுல இருந்து நாப்பத்தெட்டு நாட்கள் வரை தான் உண்மையான ரசவாதம் நடக்கும். சேமிக்கப்பட்ட விந்து சக்தி வெறும் திரவமா இல்லாம அமிர்தமாக மாறி மூளையை நோக்கி பயணிக்கும். அப்போ ஜோதிஸ் எனப்படும் ஒருவித ஒளி உடலை சுற்றி உருவாகும்.
ஒரு நிமிஷம், ஒரு மனிதரை சுற்றி ஒளிவட்டம் உருவாகும் என்பது இந்த காலத்துல நம்புறதுட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. இது ஒரு உருவகமா அல்லது உண்மையிலேயே மற்றவர்களால் பார்க்கக்கூடிய ஒரு மாற்றமா?
இது ஒரு நல்ல கேள்வி. சித்தர்கள் இதை நேரடியான அனுபவமாவே சொல்லியிருக்காங்க. ஆனா நாம இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். அபாரமான தன்னம்பிக்கையும் தெளிவும் கருணையும் உள்ள ஒருத்தர் ஒரு அறைக்குள்ள வந்தா அந்த இடத்தோட சூழலே மாறுறத நாம உணர்ந்திருப்போம் இல்லையா? அவங்க கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதைத்தான் சித்தர்கள் ஜோதிஸ் அல்லது ஆரான்னு சொல்றாங்க. அது ஒரு பிரகாசம், மத்தவங்களால உணரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த கட்டத்துல தான் வாசி நெருப்பு உருவாகும்.
வாசி நெருப்பு, இந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நெருப்புன்னு குறிப்பிடுறதுக்கு காரணம் என்ன? இது உடலுக்குள்ள ஒரு உண்மையான வெப்பத்தை உருவாக்குமா அல்லது இது ஒரு ஆற்றல் ஓட்டத்திற்கான உருவகமா?
இது வெறும் உருவகம் இல்ல. சேமிக்கப்பட்ட சக்தி ஒரு வெப்பமாகவே மாறி முதுகுத்தண்டின் வழியா மேல் நோக்கி பாயும். யோக பயிற்சிகள் செய்யும்போது இதை உணர முடியும். நாற்பத்தெட்டாவது நாள் இந்த ஆற்றல் உச்சத்தை அடைந்து மூளையின் அடிப்பகுதியில் இருக்கிற பிட்யூட்டரி சுரப்பியை தொடும்.
ஓ, அந்த நொடியில தான்.
ஆமா, அந்த நொடியில இதுவரைக்கும் உணராத ஒரு பேரின்ப நிலையை மாற முடியும். சித்தர்கள் இதத்தான் காயகல்ப பயிற்சியோட உண்மையான தொடக்கம்னு சொல்றாங்க. உடல் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற ரசவாதம் அங்கேதான் ஆரம்பிக்குது.
வாவ், இது ஒரு முழுமையான உருமாற்ற பயணம் மாதிரி இருக்கு. ஆனா இதுல பலருக்கும் வர்ற ஒரு முக்கியமான தடை பத்தி கேட்கணும். இவ்வளவு கட்டுப்பாடா இருக்கும்போது திடீர்னு கனவுல விந்து வெளியேறிட்டா அப்போ இந்த நாப்பத்தெட்டு நாள் முயற்சியும் வீணா போயிடுமா? இது பலரையும் மனரீதியா ரொம்ப பாதிக்கிற ஒரு விஷயம்.
இது மிக மிக முக்கியமான ஒரு இயல்பான சந்தேகம். இதுக்கு சித்தர்கள் சொல்ற பதில் ரொம்ப பிராக்டிக்கல். பாத்திரம் நிரம்பினால் வழிந்துதான் தீரும். நாம பிரம்மச்சரியத்தை தொடங்கும் போது உடல் தன்னைத்தானே சுத்திகரிக்க ஆரம்பிக்குது. கனவுல வெளியேறது பெரும்பாலும் உடல்ல தேங்கியிருக்கிற முதிர்ந்த மற்றும் தேவையற்ற விந்துதான். அது ஒரு கழிவு நீக்க செயல்முறை மாதிரி.
சரி, இது இயற்கையின் விதின்னு எடுத்துக்கிட்டாலும் மனரீதியா ஒரு சோர்வை ஏற்படுத்துமே. நாப்பத்தெட்டு நாள் பயணத்துல இருபத்தஞ்சாவது நாள் இது நடந்தா ஐயோ எல்லாம் போச்சுன்னு ஒருத்தர் துவண்டிட மாட்டாங்களா? அந்த மனநிலையை எப்படி கையாள்வது என்பதற்கு உங்க குறிப்புகள் ஏதாவது வழி இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இங்கதான் ஒரு முக்கியமான வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். நீங்க பகல் முழுக்க காம எண்ணங்களோட இருந்து அதன் தொடர்ச்சியா இரவில் ஒரு சிற்றின்ப கனவு வந்து வெளியேறினா அது உங்க மன உறுதியில ஒரு சிறிய பலவீனம். அதை சரி செய்யணும். ஆனா நீங்க உங்க நோக்கத்துல தெளிவா இருக்கிறீங்க, எந்த காம எண்ணமும் இல்ல, ஆனா உடல் ரீதியா சக்தி நிரம்பி வழியுதுன்னா அது வேறு. அது உங்க கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு உடல் செயல்பாடு. ஒரு பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பினா வழிவது போல. சித்தர்கள் இரண்டாவத ஒரு தடையா கருதுறதில்ல.
அப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சுதான் நம்ம பயணத்தை மதிப்பிடணுமா?
ஆமா, திருமூலர் சொல்ற மாதிரி மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். உங்க விழிப்பு நிலையில உங்க மனசு செம்மையா உறுதியா இருந்தா கனவுல நடக்கிற இந்த உடல் ரீதியான நிகழ்வு உங்க ஆன்மீக வளர்ச்சியையோ உடல் மாற்றத்தையோ பெரிய அளவுல பாதிக்காது. உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அது ஒரு மேகம் களைஞ்சு போறது மாதிரி தான். உங்க ஆற்றல் சூரியனை போல அங்கேயே தான் இருக்கும். அந்த சம்பவத்தால மனசை தளர விடாம பயணத்தை தொடர்றது தான் முக்கியம். இது ஒரு மேரத்தான், நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல.
ரொம்ப தெளிவா புரியுது. சரி, அடுத்த கேள்வி இன்னும் முக்கியமானது. விந்து வெளியேற்றாம சேமிக்கிறது மட்டும் போதாது, அதை உருமாற்ற வேண்டும்னு உங்க மூலத்துல இருக்கு. இதெல்லாம் இதுதான் இந்த முழு பயிற்சியோட மைய புள்ளின்னு நினைக்கிறேன், இல்லையா? சேமிச்ச சக்தியை என்ன பண்றது, அதை எப்படி உருமாற்றுறது?
ஆமா, சேமிப்பது முதல் படி. உருமாற்றுவது தான் உண்மையான கலை. அந்த உருமாற்றத்திற்கான வழிதான் வாசி யோகம். இது ஒரு நுட்பமான மூச்சு பயிற்சி. இதுல பொதுவா கீழ்நோக்கி பாயிற அபான வாயுவை மூச்சு பயிற்சியின் மூலமா மேல் நோக்கி பாயிற பிராணவாயுவோட இணைக்கணும்.
அபானவாயு, பிராணவாயு, இது கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு. நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
ம் இதை ஒரு டூ வே ரோடு மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. பிராணன் என்பது உடலுக்குள்ள வர்ற டிராஃபிக் சக்தி, ஆக்சிஜன் எல்லாம். அபானன் என்பது உடலை விட்டு வெளியே போற டிராஃபிக், கழிவுகள், வீணாகும் சக்தி, விந்து வெளியேற்றம் எல்லாம் இதுல அடங்கும். வாசியோகம் என்பது இந்த வெளியே போற டிராஃபிக்கை ஒரு you turn போட வச்சு அந்த சக்தியை மறுசுழற்சி செஞ்சு மீண்டும் உடலோட வளர்ச்சிக்கும் மூளையோட சக்திக்கும் பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
வாவ், இந்த அனாலஜி ரொம்ப நல்லா புரிய வைக்குது. அப்படி அந்த சக்தியை மேல் நோக்கி திருப்பும்போது என்ன நடக்குது?
அப்படி செய்யும்போது விந்து அதோட திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறி ஆற்றலாக, அதாவது நம்ம முன்னாடி பேசின ஓஜஸாக உருமாறும். இந்த ஆற்றல் முதுகுத்தண்டு வழியா மேலேறி மூளையை சென்றடையும். இதை தான் சித்தர்கள் நாதவிந்து ரகசியம்னு சொல்றாங்க. ஒரு பௌதிக பொருள் ஒரு சூட்ச்ம ஆற்றலா உருமாறுகிற அல்கமி இதுதான்.
இந்த மாற்றம் ஒருத்தருக்கு நடந்துருச்சுன்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதோட விளைவுகள் என்ன?
இதோட விளைவுகள் ரொம்ப தெளிவா தெரியும். உங்க மூளையிலே குறிப்பிட்டிருக்காங்க. முதலாவது கண்களில் மாற்றம். ஆற்றலை முழுசா உருமாற்றணும் ஒருத்தரோட கண்களை பார்த்தா சிங்கம் போன்ற ஒரு அதிகாரமும் தாய் போன்ற ஒரு கருணையும் ஒரே நேரத்துல தெரியும். அவங்க பார்வையில ஒரு தீக்ஷணயம், ஒரு ஆழம் இருக்கும்.
பல சித்த மருத்துவ குறிப்புகள்ல ஒரு குரு தன் சிஷ்யனோட தகுதிய சோதிக்க அவனோட கண்களை பாப்பார்னு சொல்லுவாங்க. அந்த பார்வையில தெரியும் தீக்ஷண்யம் தான் அவன் ஆற்றல சரியா உருமாற்றியிருக்கான் என்பதற்கான முதல் சாட்சின்னு சொல்றது இதத்தானா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் முதல் அடையாளம். ரெண்டாவது, ஒருவித ஆற்றல் வட்டம். அவங்க அமர்ற இடத்துல ஒரு நேர்மறை அதிர்வலை உருவாகும். அவங்க கூட இருக்கும்போது மத்தவங்களுக்கு ஒருவித அமைதியும் உற்சாகமும் கிடைக்கும். மூன்றாவது, வாக்கு பலிதம்.
வாக்கு பலிதம்னா அவங்க சொல்றது அப்படியே நடக்குமா? இது ஒரு சூப்பர் பவர் மாதிரியா?
சூப்பர் பவர்னு சொல்றதை விட அவங்க வார்த்தைகளுக்கு பின்னாடி அவங்களோட ஒட்டுமொத்த உயிர் சக்தியும் நிற்கும். அதனால அவங்க தேவையில்லாம பேச மாட்டாங்க. ஆனா பேசுற வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க ஒருத்தரை வாழ்த்தினா அது உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதத்தான் சித்த நிலை அடைவதோட ஆரம்பம்னு சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா உங்க விந்துவோட ஆற்றலே உங்க மூன்றாவது கண்ணை திறக்கிற சாவியா மாறுது.
அப்போ இந்த ஆற்றல் மூளையின் மையப்பகுதியை அடையும் போது உள்ளுணர்வு, ஞானத்துக்கான கதவுகள் திறக்கப்படுதுன்னு சித்தர்கள் நம்புறாங்க. உடலாற்றல் மன ஆற்றலாகவும் ஆன்மீக ஆற்றலாகவும் முழுமையா உருமாற்றம் அடையுது.
ஆமாம், உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒரே நேர்கோட்ல வர புள்ளி அது.
ஆஹா, நாப்பத்தி எட்டு நாட்களை கடந்து நாப்பத்தி ஒன்பதாவது நாள்ல அடியெடுத்து வைக்கிற ஒருத்தர், அவர் வந்து பழைய மனிதரா இருக்கிறதில்ல. அவரோட உடலின் ஒவ்வொரு செல்லும் பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கிற ஒரு காந்தமா மாறி இருக்கும். கூர்மையான மூளையும் அசாத்தியமான உடல் பலமும் தான் ஒருத்தரோட வெற்றிக்கு தேவைன்னா அதை தர்ற திறவுகோல் இந்த ஆற்றல் சேமிப்புல தான் இருக்குன்னு உங்க குறிப்புகள் ஆணித்தரமா சொல்லுது.
நிச்சயமா. உங்க இலக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்க வாழ்வோட அடுத்த நாற்பத்தெட்டு ஆண்டுகளை தீர்மானிக்கிற சக்தி வாய்ந்ததுன்னு சித்தர்கள் நம்பினாங்க.
இது வெறும் உடல் கட்டுப்பாடு கிடையாது, இது ஒரு முழுமையான உருமாற்றம். அதனால வழியில வர்ற உடல் மாற்றங்கள், கனவுகள் பத்தி தயங்காம இந்த பயணத்தை ஒரு ஆல்கமிஸ்டோட பார்வையில பார்க்கணும். அதுதான் இதோட சாராம்சம்.
இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆற்றல் மாற்றம் ஒருவருக்கு வாக்கு பலிதம், அதாவது சொல்லுக்கு சக்தியை கொடுக்கும் என்று பார்த்தோம். அப்படியானால் இந்த தீவிர பயிற்சி இல்லாமலேயே நம்முடைய அன்றாட வார்த்தைகளும் எண்ணங்களும் கூட நம்முடைய உயிர் சக்தியுடன் இணைந்து எந்த அளவிற்கு நம்முடைய யதார்த்தத்தை உருவாக்குகின்றன? நம்முடைய ஆற்றலுக்கும் நம்முடைய நோக்கத்தின் சக்திக்கும் உள்ள தொடர்பு என்னவாக இருக்கும்? இதை சிந்தித்துப் பாருங்கள்.